ஜான்ரா கும்பல்களா உங்க எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு பாடம் கற்பிச்சிட்டு தாண்டா நான் அந்த ஊருக்குள்ளேயே வருவேன் நம்ம ஊர் கள்ளங்கவடம் இல்லாத ஊர் அங்க வந்து பயாஸ்கோப் காமிச்சிங்கன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா இருக்கும் பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களை படிக்க வர விட்டீங்க கொத்தடி மேக்கிட்டீங்க மாடு மேக்கி விட்டீங்க வயக்காட்டுல வேலை செய்ய விட்டீங்க எங்களுக்கு ஒண்ணு புத்திமதி சொல்ல வேணா பயாஸ்கோப் காட்டுறாண்டா எங்க ஊருக்குள்ள வாங்க எனக்கு டைம் ஆச்சு நான் டியூட்டிக்கு போனோம் ஆமா இவர் தாசில்தார் ஆபீஸ்ல உத்தியோகம் பாக்குறாரு டியூட்டிக்கு போறாரு உள்ள தள்ளி விட்டு வெளியே நிக்கிற நாயி இதுல டியூட்டியா படா ஊருக்கு வச்சுக்கிறேன்

பத்து பைசாவுக்கு என் முன்ன நிக்க வச்சிட்டு இருக்கிற நான் கூட்டு போறேன் ஆமா பெரிய சொன்னா கேளியா கெடுத்துடாதியா காரியத்தை இப்ப எல்லாம் நாட்டுல பொம்பளை இல்லைன்னா எந்த நடக்க மாட்டேங்கிறியா தீப்பு வைக்கிறனாலும் பொம்பளை சோப்பு வைக்கிறனாலும் பொம்பளை பொம்பளை இருந்தா கூட்டமே வருது சரி எனக்கு கிடைக்கணும் அப்படி ஏதாவது கேட்டு தொலைங்கடா இந்த ஒன்னே கால் ரூபாய் இருக்கு வச்சுக்க ஒன்னே கால் ரூபாயா யாருக்கா வேணும் ஒன்னே கால் ரூபா சரி வேணா கொடுத்துருவா இரு டைரக்ட் நாஸ்தா சாப்பிட்டியா போய் சாப்பிடு ஏதோ கிடைச்ச வரைக்கும் லாபம் இவெல்லாம் ஒரு அப்ப இவருக்கு போய் பொண்ணா பொறுத்துக்கிறே ஒன்னே காட்டு தான் எங்க விட்டுட்டு போயிட்டானே பாரு பாரு நல்லா பாரு பயாஸ்கோப்பு படத்தை பாரு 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 நல்லா பாரு பயாஸ்கோப்பு படத்தை பாரு நாடோடி மண்ணம் எங்க வீட்டு புள்ள பாரு நாடோடி மண்ணம் பாரு எங்க வீட்டு புள்ள பாரு உண்ணா வீரதம் பாரு சார மாரியல் பாரு மரத்தை வெட்டி போறாம் பாரு முகமூடி கொல்ல பாரு முடிச்சவிக்கி பயல பாரு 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 நல்லா பாரு ஐஸ் ஐஸ் இல்ஜில் ஐஸ் குச்சி ஐஸ் பாதா ஐஸ்

இந்த பயாஸ்கோப்ல சின்ன புள்ளையில படம் பார்த்தவங்க தாண்டா இன்னைக்கு மெட்ராஸுக்கு போய் பெரிய பெரிய டைரக்டர் ஆயிருக்காங்க சின்ன புள்ளையில எங்க டைஜ் வைக்கணும் பெரிய பெரிய நடிகர் ஆயிருக்காங்க பதிலுக்கு பதில் பேசுறான் பாரு டேய் இந்த டப்பாவில ஐஸ் வாங்கி தின்ன பெரிய நடிகர் யாரா இந்த டப்பாவில படம் பார்த்த டைரக்டர் யாராரு எங்க போனாலும் எனக்கு இப்படி ஒரு இடைஞ்சல் வந்து மாட்டிக்குது டேய் எனக்கு கேவலமா பேசாதடா நானும் ஒரு பெரிய பையன் தாண்டா டூரிங் டாக்ஸி நடத்திட்டு இருந்தேன் தியேட்டர் லாஸ் ஆகி இப்படி தூக்கிட்டு தெரிதிருவ பயாஸ்கோப் காட்றதுல எனக்கு ஆராயிட்டேன்டா ஏன் थिएटर வந்துங்க அது ஒரு பெரிய கதை பெரிய பணக்காரனாகலாம்னு ஆசைப்பட்டு தமிழ்நாடு پورا ரிலீஸ் ஒரு படத்து வாங்குன அந்த பேரு பொட்டி நிறைய பணம் அண்ணா இது தெரியல யாரப்பா நீ நல்லா பாருங்க நல்லா தான் யாருன்னு தெரியல நீ அந்த படத்தை எடுத்த நீ என்னது பொட்டி நிறைய பணம்னு படம் நீயா அப்போ பொட்டி நிறைய பணம் இப்ப பொட்டி நிறைய ஐசா என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது நீதா இது புரியல சூப்பர் ஸ்டார் படத்தை பாரு காதல் மன்ன படத்தை பாரு பொம்மை பொம்மை ஓடியாங்க ஓடியாங்க ஓஹோ இப்ப இந்த டைப்ல வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சானா இது காந்தி பொம்மை இது இந்திரா காந்தி பொம்மை அட உங்க எடுப்பு சோறு இது ராஜீவ் காந்தி பொம்மை இது புடி டேய் உயிரோட சுட்டு பொம்மையாக்கி தெரிச்சிருவா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா தெரிஞ்சுதான் அரசியல் கலந்துடா தெரியாது எனக்கு ஆகுதுல

பயோஸ்கோப் இங்குதான் தெரியுது இங்கேயே தெரியுது பத்து பைசா தவிர வேற எதையுமே திங்க முடியாது அவன் பாக்குற பார்வையை பாத்தியா அங்க பாரு மேல ஒரு கண்ணாடி கையில் ஒரு கண்ணாடி வச்சு பாக்குறான் பார் அழகான ஒரு பொண்ணு வந்தா அடக்கம் எல்லாம் எந்திரிச்சு வந்து பாக்குதையா நீங்க எல்லாம் ஊர்ல பெரிய மனுஷனுங்க புள்ளை குட்டி பார்த்தவனுங்க

நமக்கு கலெக்ஷனுக்கு கலெக்ஷனா ஆகும் சரி நான் இப்போ போய் வந்துறேன் தாய்மார்களே பாட்டிமார்களே இதுவரைக்கும் நீங்கள் பயாஸ்கோபிலே பார்க்காத படம் அம்பையார் ஆதிபராசக்தி திருவிளையாடல் திருவடையாள தில்லाराम இப்படிப்பட்ட பக்தி படங்களை ஒரு அற்புதமான படங்களை உங்களுக்கு காட்ட போகிறோம் எனக்கு ஐடியா நான்தான் கொடுத்தேன் இந்த படத்தை நான்தான் வாங்கிட்டு வந்தேன் காசு கொடுங்க படம் உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி உங்க வயசுல பார்க்க வேண்டிய கே பி சுந்தரம்பார் நடிச்ச அம்பையார் அப்பனே முருகா பாரு பாரு நல்லா பாரு அவ்வையாரு படத்தை பாரு சுந்தராம்பா நடிப்ப பாரு அதுல வர இடுப்பாரு அடுப்பாரு சுந்தரம்மா நடித்து படமா ஆமா பாட்டி கேபி சுந்தரம் அவ்வையாரு பார்த்த எடுத்துட்டு வரும்போது நல்லா இருக்கு நடிப்பு இது என்ன படத்தை பாத்துட்டு இந்த படத்தை எங்க வாங்க அங்க தருவில் படம் வைத்து எப்படி கருக்குமா <lunchyide》> எ <c VI> <such> <apologize> வயசாத <laughs> <laughs>

அப்படியா இத வெச்சிட்டாலே இந்த கந்தல் கந்தலான படத்தை எங்க வாங்க அதே அஞ்சாந்தர்துல இந்த படம் தெரியல கேள்விக்கு இல்ல வேற பேசக்கூடாது சரி இல்ல ஆமா